இவர் யாருன்னு கேட்டா திருச்சியை சார்ந்த அகோரி மணிகண்டன் இல்ல, வேற ஒருத்தர். நான் எந்த ஒருத்தர் பேசுறேன்னு அந்த ஒருத்தருக்கு தெரியும், சரிங்களா? அவர் ஒரு ஏழாம் அறிவு. பி ஜெயினுலாப்தீனுடன் நான் பல வருடமாக விவாதத்திற்கு கூப்பிடுகிறேன், வர மறுக்கிறார். வாருங்கள், பேசுவோம், உலக முஸ்லிம்களை ஒன்றிணைப்போம், பகல்ல பெற பார்ப்போம். பிற நைட்டு தாங்க பார்ப்போம், பகல்ல பார்க்கணும், அதுதான் பிஜே வேண்டும் அப்படின்றாரு. சரி, விவாதம் வந்து நீங்க யார் சார்பா வரீங்க? நாங்க தௌஹீத் ஜமாத் இயக்கத்தின் சார்பா வரலாம். இயக்கத்தின் சார்பாவா? இயக்கம் கூடுமா கூடாதா? ஒரு விவாதம் செய்ய வேண்டும் அப்படின்றாரு. சரி, விவாதம் செய்யலாம். விவாதம் செய்யலாமா கூடாதா என்று ஒரு விவாதம் செய்ய வேண்டும். ஆஹா, இது வித்தியாசமா இருக்காருல்ல. சரி, இவர் பல வருஷமா சொல்றாருல, பிஜே என்ன பண்ணிட்டாங்க, சரி ஒண்ணு பண்ணுவோம், சையத் இப்ராஹிம் சொல்லி ஒரு கடிதம் அனுப்புறாரு. இந்த மாதிரி விவாத ஒப்பந்தம் எல்லாம் பண்ணிக்கலாம் வாங்கன்னு அனுப்பிட்டாரு. வந்துச்சு ஆத்திரம். விவாதத்தை பிஜேயோட சந்திங்க. இவருக்கு என்ன கோபம்னா, நான் பிஜே இடமிருந்து தான் கடிதத்தை எழுத்துப்பூர்வமாக எதிர்பார்த்தேன், எழுதியது சையத் இப்ராஹிம். உங்களால் வேலைக்கு வைக்கப்பட்ட ஒரு துண்டு, ஒரு துண்டுக்கு சாப்பிடுகிற ஒரு ஆளை வைத்து கடிதம் எழுதுகிறீர்களா? இதை நான் ஏற்க மாட்டேன். கோபம் வந்துச்சு அவருக்கு. அவருடைய ஸ்டைல் என்ன தெரியுங்களா? ஒரு குறிப்பு எழுதிட்டு, இப்படிக்கு அல்லாஹ் தன் திருமறை குரானில் இவ்வாறு சொல்கிறான், இந்த வசனம் இப்படி எழுத மாட்டாரு. அல்லாஹ் 1-1 சொல்றபடி நான் ஆரம்பிக்கின்றேன், 7-8 சொல்றபடி உங்களுக்கு அழிவு உண்டாக வேண்டும், 18-3 சொல்றபடி நீங்கள் மறுத்து பேசுகிறீர்கள், 24-8 சொல்லப்படுகிறபடி நீங்கள் வழிகேட்டில் இருக்கிறீர்கள். 24-8 அல்லாஹ் என்னங்க சொல்றான், அதெல்லாம் நீ தேடி பாத்துக்க. அதாவது ரொம்ப ஒரு தாண்டிட்டாரு, டிக்ஷனரி மாதிரி அவர் எழுத்த 37-7 சொல்லியபடி நீங்கள் தவறான கொள்கையில் இருக்கிறீர்கள், அதனால் தான் 102-4 படி உங்களை நான் சத்தியத்தில் அழைக்கிறேன். 102-4 அல்லாஹ் என்ன சொல்றான், கேள்வி கேட்காத. இப்படி கேள்வி கேட்டால் 100-ல் 7வது வசனத்தில் சொன்னதுபடி நீ மாறி விடுவாய். இப்படி கடிதம் அனுப்பிச்சிட்டாருங்க. உடனே இவருக்கு என்ன பண்றது? சரி, பிஜே சொன்னார், விவாத பொறுப்பாளர் செய்கிறாய் தான் அவர் அனுப்பிச்சாரு. அதை அவர் ரொம்ப கேவலமா எழுதிட்டாரு. அவர் ஆணவம் தலைக்கேறி இருக்கு, பெருமை பிடிச்சிருக்கிறாரு. நம்ம ஆபீஸ் ஸ்டாஃபா யாரு ரியாஸ் இருக்காரு, அவர் வச்சு ஒரு கடிதம் அனுப்புவோம். என்ன கடிதம்? உங்களை விவாதத்துக்கு அழைக்கிறோம். அவர் ஸ்டைல அனுப்பணும்ல. திருக்குர்ஆன் 1-1 படி ஆரம்பம் செய்கின்றோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சரியா? நான் சொல்லிதான் உங்களுக்கு புரியாது. உங்களுக்கு 7:55 படி நடக்கட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சரியா? 88:8 படி அது நடக்கட்டும், அதற்காக துவா செய்கிறோம். எது? நேர்வழி கிடைக்க. நீங்கள் பணியாளர் மூலமாக கடிதம் எழுதிய தவறு என்று சொல்கிறீர்கள். ஆனால் பணியாளர் மூலமாக உங்களை தொடர்பு கொள்ளலாம் என்பதற்கு புகாரி 2081, 6246, 6452 படி ஆதாரம் தருகிறோம். பணியாளர் இல்லாமலே தொடர்பு கொள்ளலாம் என்பதற்கு 3213 படி ஆதாரம் தருகிறோம். நீங்கள் கடுமையான லெட்டர் எழுதியிருக்கிறீர்கள், அதில் பெருமை உங்களுக்கு தலைக்கேறிவிட்டது. பெருமை கூடாது என்று 4:172 படி உங்களுக்கு அறிவுரை கூறுகிறோம். பெருமையாக இருந்து விட்டீர்கள் ஆனால் அழிந்து போய்விடுவீர்கள் என்று 7:144 படி எச்சரிக்கை விடுக்கின்றோம். ஆனால் ஆணவம் தலைக்கேறினால் அவன் நிலைமை என்னாகும் என்பதை இறைவன் சொல்வது 7:48 சுட்டி காட்டுகிறோம். இப்படியே போனால் நீங்கள் 16:29 சென்று விடுவீர்கள் நரகம்.
இப்படின்னு போட்டு, ஒழுங்காக அல்லாஹ்வுக்கு பயந்து நீங்கள் சத்தியத்தை அறிய வேண்டும் என்று சொன்னால் விவாதத்திற்கு வாருங்கள். வந்துச்சு கோபம். தப்பாவிகளா, என் ஸ்டைல எனக்கே அடிப்பீங்களா? நான் ஒரு ஸ்டைல காட்டுறேன். இப்பதான் அவருடைய 8ஆம் அறிவை காட்டுறாரு. என்ன பண்றாரு? அஸ்ஸலாமு அலைக்கும். 2 வயது சிறுவன் எழுதுவது, வயசு தெரிஞ்சிருச்சா? 2 வயது சிறுவன் எழுதுவது, உங்களுக்கு ஆணவம், அகங்காரம், பெருமை, பொறாமை தலைக்கேறி விட்டது, பெருமை பிடித்து திரிகிறீர்கள், நரகத்தில் போவீர்கள். இருந்தாலும் உங்களோடு நான் விவாதம் செய்ய தயாராக இருக்கின்றேன். சந்திக்க வேண்டிய இடம் மெரினா கடற்கரை. என்னடா இது, ரூம்ல வச்சு பேசுறாங்க, அங்க ரோட்ல வச்சு பேசுறாங்க. சரி ரைட், ஏதோ விழிப்புணர்வு முகாம் நடத்துறாரு, வா. இப்படிக்கு 0000000000 கடிதம் வச்சிருக்காருங்க. அப்ப இவர் என்னன்னு சொல்றது? அப்ப